அடுத்ததாக இந்த ஜமாத்தை தொடர்பு கொண்டு பல சகோதர சகோதரிகள் உதவிகளை தேடி வருகிறார்கள். ஏன்னா ஒரு ஜமாத்தை பொறுத்தளவில் அந்த ஜமாத்தூடாக மார்க்கத்தை எத்தி வைப்பது மாத்திரம் ஒரு கடமையாக வராது. நாங்க மார்க்கத்தை சமூக மன்றத்துல கொண்டு போய் சேர்க்கின்ற நேரத்துல ஒவ்வொருவரும் நம்மை தொடர்பு கொண்டு அவர்கள் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அவர்கள் சந்திக்கக்கூடிய துயரங்கள், துன்பங்களை நம் ஜமாத்துக்கு அவர்கள் எத்தி வைப்பார்கள். எதற்காக அந்த தகவல்களை சொல்லுவாங்கன்னு சொன்னா, ஜமாத்தூடாக அவர்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்காதா, ஜமாத் மூலமாக ஒரு உதவித்தொகை கிடைக்காதா என்று நினைத்துதான் அந்த கோரிக்கைகளை முன்வைப்பார்கள். அப்படி பல துறைகளில் கல்வி துறையை சார்ந்த மாணவ மாணவிகள் உதவிகளை தேடுவார்கள். ஏ லெவல் படிக்கக்கூடிய, அட்வான்ஸ் லெவல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அட்வான்ஸ் லெவல் படிக்கிறதுக்கு ஆர்வமா இருப்பாங்க. ஆனா அவர்களுக்கு தேவையான பண வசதிகள் இல்லாமல் இருக்கும். அப்ப அந்த பாடங்களை ஒரு வகுப்புக்கு கூடுதலா எக்ஸ்ட்ரா கிளாஸ் ஒன்றுக்கு செல்வதற்கு வசதி இல்லாமல் இருக்கும், கணினி வசதிகள் இல்லாமல் இருக்கும், அதே நேரத்துல தேவையான புத்தகங்களை வாங்குவதற்கு வசதி இல்லாமல் இருக்கும். எனவே கல்வி ஊக்கத்தொகை ஒன்று நமக்கு கிடைக்காதா என்று கோரிக்கைகளை வைத்த வண்ணம் இருக்கிறார்கள். இதே போல அட்வான்ஸ் லெவலை தாண்டி உயர்கல்வி ஹையர் ஸ்டடீஸுக்கு யூனிவர்சிட்டிக்கு இலங்கையில பல்கலைக்கழகங்களில் பதிவு செய்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அந்த பல்கலைக்கழக கல்விக்காக வேண்டி ஜமாத்தை நாடி பலரும் உதவி தேடுறாங்க. பயோ சயின்ஸ் ஸ்கீம்ல பல மாணவ மாணவிகள் நம்மிடம் ஜமாத்துல உதவி தேடுறாங்க. மேத்தமெட்டிக்ஸ் டபுள் மேத்ஸ் செய்யக்கூடிய மாணவ மாணவிகள் உதவி தேடி கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் பல துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் நிதி உதவி கேட்கிறாங்க. அவங்களோட கல்வியை சரியான முறையில முழுமைப்படுத்துவதற்காக வேண்டி சில அடிப்படையான கல்வி சார்ந்த உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்கு, அல்லது கிளாஸ் ஃபீஸ் கட்டுவதற்கு, அல்லது ஹாஸ்டல் சார்ஜஸ் கட்டுவதற்கு, இது போன்ற தேவைகளுக்காக ஜமாத்தை தொடர்பு கொண்டு உதவி தேடுகின்ற நேரத்தில் ஒரு ஜமாத்தாக இந்த சமூகத்தின் கல்வி மட்டத்தை உயர்த்துவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் கல்விமான்களால் தான் ஒரு சமூகத்தை ஒரு சீரான முறையில் ஒரு சரியான அடிப்படையில் சீர்திருத்த முடியும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தற்போது வாழக்கூடிய இருபத்தோராம் நூற்றாண்டு என்பது கல்வியை மேன்மைப்படுத்தி கல்வியை இலக்காக வைத்து இந்த சமூகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே கல்வி துறையில் யாரெல்லாம் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைப்பார்களோ அவர்களுக்காக உதவிக்கரம் நீட்டுவது ஒரு ஜமாத் என்ற வகையில நம்முடைய கட்டாய கடமையாக இருக்கிறது. எனவே அது சார்ந்த பல விண்ணப்பங்கள், பல கோரிக்கைகள், கடிதங்கள் நம்மிடம் இருக்கின்றன. யாரெல்லாம் அந்த மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்ய விரும்புகிறார்களோ ஜமாத்தை தொடர்பு கொள்ளலாம். அதே நேரத்துல இன்னும் சிலர் அடிப்படையான தேவைகள், இருப்பிட வசதி இல்லாமல், வாடகை வீட்டுல வாடகையை கட்டி கொள்ள முடியாமல், அல்லது ஒரு வீடை கட்டுறாங்க, ஒரு சிறிய அளவு தொகை தேவை அந்த வீடை முழுமைப்படுத்துவதற்கு, அப்படி சில பேர் உதவிகளை தேடுவார்கள். இன்னும் சிலர் அன்றாடம் அவர்களுடைய அடிப்படையான உணவு தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு முடியாத நிலையில் கூட ஜமாத்தை நாடி பலரும் உதவி தேடக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அப்ப அவர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குவது, உலர் உணவுப் பொருட்களை வழங்குவது, சாப்பாடு வழங்குவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. மார்க்கம் பேசக்கூடியவர்கள் வெறுமனே மார்க்கத்தை மட்டும் பேசி இருந்தால் சரி வராது என்று அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல நூத்தி ஏழாவது அத்தியாயத்துல ஒன்று முதல் மூன்றாவது வசனங்கள் வரைக்கும் அல்லாஹ் சொல்கிறான். அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன், தீர்ப்பு நாளை பொய்ப்பித்தவர்கள் யார் என்று நபியை நீங்கள் பார்க்கவில்லையா? ஃபதாலிக்கல்லதி யதுஉல் யதீம், அவர்கள் அனாதைகளை விட்டு விடுகிறார்கள். வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு பசித்தவர்களுக்கு உணவளிப்பதற்கு அவர்கள் தூண்டுவதும் இல்லை என்று அல்லாஹ் தாலா அதை வன்மையாக கண்டிக்கிறான். அல்லாஹ்வை மறுமை நாளை நம்பி இருக்கக்கூடியவர்கள் ஏழை மக்கள் பசியோடு இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு உணவளிக்காமல் இருந்தால் அந்த மறுமை நாள் மீது உள்ள நம்பிக்கை என்பது ஒரு கேள்விக்குறியானது, அல்லாஹ் மீதான நம்பிக்கை என்பது கேள்விக்குறியானது என்று அல்லாஹ் தாலா இந்த வசனத்தினூடாக கண்டனத்தை தெரிவிப்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப நாங்க அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம் என்றா, மறுமை உலகத்தை நம்பி இருக்கிறோம் என்று சொன்னா, இந்த திக்கற்ற நிலையில், ஆதரவற்ற நிலையில், அரவணைப்பற்ற நிலையில், கஷ்டங்களுக்கு நஷ்டங்களுக்கு முகம் கொடுக்கக்கூடிய மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவது நம் மீது மார்க்கம் சுமத்திருக்கக்கூடிய ஒரு கடமையாக இருக்கிறது. ஒரு முறை ஒரு மனிதர் வருகிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அன்ன ரஜுலன் சஅலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுல் இஸ்லாமி ஹைர். ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து இஸ்லாத்தில் சிறந்த செயல் எது என்று கேட்கிறார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, துதிஇமு தஆம், நீங்கள் பசித்தவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். வ தக்ரஉ ஸலாம அலா மன் அரஃப்த வ மன் லம் தஅரிஃப், நீங்கள் அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் ஸலாத்தை பரப்ப வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடியதாக சஹீஹுல் புகாரியிலே பனிரெண்டாவது செய்தியாக பார்க்கிறோம். அப்ப இஸ்லாத்தில் மிகச் சிறந்த செயல் எது என்று சொன்னால் பசித்தவர்களுக்கு உணவளிப்பது. பசித்தவர்களுக்கு உணவளிப்பதுதான் ஒரு மகத்துவமான செயலாக இஸ்லாம் பார்ப்பது. இந்த குர்ஆன் வசனத்துக்கு கூட விளக்கமா இருக்குதா இல்லையா? அப்ப யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, அன்றாட வாழ்க்கையில சிரமத்தோடு வாழக்கூடிய ஏழை எளிய மக்கள், அவர்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கும் பொழுது பல கடிதங்கள் நம்மை அடைந்து கொண்டிருக்கிறது. வாட்ஸ்அப் ஊடாக கோரிக்கைகள் முன்வைக்கிறார்கள். ஆனால் உதவிக்கரம் நீட்டுவதற்கு ஜமாத்துடைய நிதி பற்றாக்குறையாக இருக்கிறது. எனவே உங்களுடைய பொருளாதார உதவிகளை, நிதி உதவிகளை, உங்களுடைய நன்கொடைகளை, ஜக்காத்துக்களை, சதக்காக்களை நீங்கள் நம் ஜமாத்துக்கு தாராளமாக அள்ளி வீச வேண்டும். ஏனென்றால் இந்த மக்களுக்காக உதவி செய்வதும் ஒரு ஜமாத் என்ற வகையில நம்முடைய கடமையாக இருக்கிறது. திரையில் தென்படக்கூடிய வங்கி இலக்கத்திற்கு உங்களுடைய நன்கொடைகளை பதிவு செய்துவிட்டு நீங்கள் அதை வாட்ஸ்அப் ஊடாக இந்த காரியத்துக்காக, இந்த நோக்கத்துக்காக நான் இதை வைப்பீடு செய்திருக்கிறேன் என்பதை நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள் என்று சொன்னால், நீங்க எந்த துறையில் அதை பயன்படுத்த சொல்வீர்களோ அந்த துறைக்காக மாத்திரம் அதை பயன்படுத்தக்கூடிய விதத்தில் இன்ஷா அல்லாஹ் ஜமாத் அதை எடுத்து நடத்தும், அமானிதத்தை பேணும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு நாங்கள் இன்னொரு முக்கியமான அறிவிப்பாக பதிவு செய்து கொள்கிறோம்.